வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் அளவெடுத்து வெட்டுறது எப்படி, லைனிங் ப்ளவுஸு. இந்த லைனிங் ப்ளவுஸை வெட்டி பேக் நெக் மட்டும் நான் டிசைன் பண்ணி காட்டுறேன். இது அளவு பார்த்தீங்கன்னா உயரம் 14, ஷோல்டர் 15, அப்பர் செஸ்ட்டு 37, மிடில் 38, இடுப்பு வந்து 32, ஆம் ஹோல் 17, கை உயரம் 8, கை சுற்றளவு 13, ஃப்ரண்ட் நெக் 8, பேக் நெக் 9. இந்த அளவு எடுத்து வெட்டுறது லைனிங் ப்ளவுஸு எப்படி வெட்டலான்றது பார்க்கலாம். இந்த அளவு ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இதை வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுடைய வாழ்த்துக்கள் மட்டும் கமெண்டில் போடுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி பேசினா தான் அந்த டவுட்டை கிளியர் பண்ண முடியும். கமெண்டில் சொன்னீங்கன்னா புரியாது. அதனால் எனக்கு எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த 38 சைஸு லைனிங் ப்ளவுஸு எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து மெயின் பீஸுங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் வெட்டிக்கலாம். இப்போ லைனிங் வந்து பார்த்திங்கன்னா 1.10 எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பேக் கட் பண்ணிடலாம். இப்போ கீழே வந்து பாட்டம் ஃபோல்டிங்க்கு ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸ் உயரம் வந்து 14. இப்போ 14ல் ஒரு மார்க்கு, தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு. இப்போ இதை வந்து நம்ம கோடு போட்டுடலாம். இது வந்து தையக்கோடு. இப்போ ஷோல்டர் வந்து 15, 15 ரெண்டாக பிரித்தோம்னா 7.5, 1.25 இன்ச்சு கம் பண்ணிடுறது. இது 38 சைஸு. 1.25 இன்ச்சு இப்போ கம்மி பண்ணி ஒரு கோடு ஒன்று போட்டுக்குவோம். ஆமூல் இறக்கம் பார்த்தீங்கன்னா இது கை சுற்றளவு 13. இப்போ கை சுற்றளவு நான் யூஸ் பண்ணுறேன். 13 ரெண்டாக பிரித்தா 6.5. இப்போ 6.5 வச்சு இது ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போ அப்பர் செஸ்ட்டு வந்து 37. 37 நாலாக பிரிச்சிங்கன்னா 9.25, 9.25 ஒரு மார்க்கு, 3/4 இன்ச்சு பாடி லூஸ். இப்போ இடுப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா 32. 32 நாலாக பிரிச்சிங்கன்னா 8, 8ல் ஒரு மார்க்கு, 1 இன்ச்சு டாட்டுக்கு. இப்போ இந்த மார்க்கு இந்த மார்க்கு கோடு போட்டுருவோம். இது வந்து தையக்கோடு, இது வந்து எக்ஸ்ட்ரா துணி ஒரு 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து ஆமுல் வந்து ரவுண்டு.
இப்போ நம்ம இந்த இடத்துல அந்த 38 சைஸ் லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு இந்த மாதிரி ஸ்லோப்பாக போட்டுங்க. இப்போ இது வந்து தையலுக்கு அரை இன்ச்சு விட்டு அப்படியே சென்டர் பண்ணிங்க, 3 இன்ச்சு வரும். இதை அப்படியே இப்படி திருப்பி வச்சிருங்க. இந்த இடத்துல இதே தான் நம்ம ரவுண்ட் எடுக்கிற இடத்துல 1 இன்ச்சு போட்டுருங்க. இப்போ இந்த 3 மார்க்கில் தான் ரவுண்ட் எடுக்கணும். நெக்கு பார்த்தீங்கன்னா 2.75 வைக்கிறேன். நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே 2.75 கீழே 3 இன்ச்சு கொஞ்சம் ஸ்லோப்பாக ஒரு மார்க் பண்ணிங்க. பேக் நெக்கு வந்து 9, அரை இன்ச்சு தையல் விட்டு 9ல் ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ பேக்கு பார்த்தீங்கன்னா இது அப்படியே சென்டர் பண்ணிங்க. சென்டர் பண்ணிவிட்டு மிடில் செஸ்ட்டு உங்களுக்கு 38, 4ஆக பிரிச்சிங்கன்னா 9.5. மேலே அரை இன்ச்சு தையல் விட்டு இந்த டாட்டோடைய அளவு இப்படி தான். இது டாட்டு உயரம். ஸோ நம்ம நெக்கு டிசைன் வரைவோம். இப்போ வந்து 2.25 2.25 கொடுப்போம். 2.25, அதே மாதிரி இங்கே 2.25 2.25 2.25. இப்போ நம்ம வந்து கரெக்டாக 1/2 இன்ச்சு இந்த டிசைன் எப்படி வரையணுன்றது இந்த இடத்துல 1/2 இன்ச்சு. இப்போ இந்த டிசைன் தான் நெக்கு தைக்க போகிறது. இப்போ நான் வந்து இதை நான் தைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது பேக் வந்து மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம பேக் கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணலாம். இப்போ நான் அந்த துணியை வந்து அப்படியே திருப்பி போடுறேன். பேக்கை அப்படியே திருப்பி போடுறேன். இந்த இடத்துல போட்டுடணும். இந்த மெட்டீரியல் அப்படியே நம்ம திருப்பிக்கணும்.
இந்த இடத்துல ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் ஒரு 3/4 இன்ச்சு துணி வச்சு ஒரு கோடு ஒன்று போட்டுங்க. இப்போ இந்த துணியை நம்ம வெட்டி எடுத்துடலாம் ஃப்ரண்ட்டை. இந்த இடத்துல பாடி மார்க்கு ஒரு மேட்ச் பண்ணிங்க. அதே மாதிரி நெக்கில் இப்போ நம்ம இதை பேக் எடுத்துருவோம். எடுத்துட்டு ஃப்ரண்ட்டு போடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம நெக்கு வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு பார்த்தீங்கன்னா 8. இது ஒரு ஷோல்டர் கோடு போட்டுக்கிறேன். மேலே அரைச்சி தையல் விட்டு 8 இன்ச்சு மார்க் பண்ணுங்க. நெக்கு ரவுண்ட் போட்டுக்கிறேன். இப்போ வந்து மிடில் செஸ்ட் வந்து உங்களுக்கு 38, நாலாக பிரித்தா 9.5. இது 9.5 நம்ம ரெண்டாக பிரித்தோம்னா 4.75. இதில் வந்து 3/4 இன்ச்சு நம்ம கழிச்சுடுங்க. இப்போ 4 வருது ரெடி. இப்போ இதே 4 இங்கே வைங்க. இப்போ நம்ம இங்கே ஒரு கோடு போட்டுக்குவோம். இப்போ இந்த டாட்டு அளவு பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட்டு 38, இடுப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32, 38 32 போச்சுன்னா 6. இப்போ டாட்டு வந்து ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 3 இன்ச்சு டாட்டு. இப்போ நம்ம இதை இந்த பக்கம் 1.5, இந்த பக்கம் 1.5, இப்போது 3 இன்ச்சு டாட்டு வந்துடுது. இப்போ நம்ம இதை கோடு போட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு இருக்குது. இப்போ இதை இப்படி கிராஸில் வரைஞ்சிடுங்க.
இந்த பக்கம் 4. இப்போ இதை இடுப்பு அளவு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா 32, 4 பிரிச்சா 8. இப்போ பாருங்க 2.5 இருக்குது, பேலன்ஸ் இந்த பக்கம் 8. இப்போ இது தையக்கோடு, இது வந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி. இப்போ ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா 1.75 வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பேக் வந்து கரெக்டாக 3 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இங்கே தான் டாட், இந்த பட்டியோட அளவு. இப்போ எவ்வளோ இருக்குது பார்க்கணும் ஃப்ரண்ட்டு. இப்போது 5.25 இருக்குது. இப்போ இந்த 5.25 இங்கே வச்சுருவோம் நம்ம. இப்போ இது பேக்கு இந்த அளவு கரெக்டாக வச்சுருங்க. நம்ம இங்கே தான் ரவுண்ட் பண்ணணும். இப்போ ஸ்கைல் வச்சு பாருங்கள். இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக இப்படி போட்டுருங்க. இந்த தையல் வரைக்கும் போட்டு இந்த இடத்துல லைட்டாக ஸ்லோப் கொடுங்க. இப்போ டாட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அரை இன்ச்சு மேலே ஏற்றி 1 இன்ச்சு கேப்பு. இப்போ இந்த டாட்டு ஃபார்முலா எல்லாமே ஒரே மாதிரி தான் சொல்லியிருப்பேன். இந்த இடத்துல 1.5. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் மேலே 1/4 இன்ச்சு கீழே அரை இன்ச்சு இந்த மாதிரி ஸ்லோப் கொடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணியாச்சு. கட் பண்ணி எடுத்துடுறேன். இங்கே கவர் தட்டு எடுத்துடுறேன். இது கரெக்டாக இந்த மாதிரி வெட்டணும். நீங்கள் ரவுண்டாக வெட்டிங்கன்னா எல் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஸ்லோப் கொடுத்து கவர் தட்டு வெட்டணும். நான் எல்லா வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரண்ட்டை. இப்போ அடுத்தது பட்டி ஸ்லீவ் போட்டுருவோம். இந்த பீஸ் அப்படியே ரெண்டாக மடிச்சிருங்க. இது வந்து ஒரு 1/4 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிங்க. இது கீழே வந்து த்ரெட் பைப்பிங் போடுவாங்க, அதனால் 1/4 இன்ச்சு போதும்.
கை உயரம் வந்து 8, 8ல் ஒரு மார்க்கு, அரை இன்ச்சு தையலுக்கு. இங்கே ஒரு கோடு போட்டுங்க. கை சுற்றளவு வந்து 13, ரெண்டாக பிரித்தா 6.5. ஆமோல் வந்து 17, 17 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 8.5. ஒரு இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணிவிடுங்க. அப்போது ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணிட்டா 7.5 வருது. இந்த 7.5 சென்டர் பண்ணிங்கன்னா 3.75. இந்த 3.75 தான் இங்கே வைக்கணும். இந்த 3.75 வச்சு இந்த ஆமோல் ஸ்லோப்புக்கு கோடு போட்டுங்க. இப்போ இங்கே இதை வந்து நம்ம பேக் வச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆமோல் கை வெட்டுறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இது தையலுக்கு அரை இன்ச்சு போக இப்படி வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை கோடு போட்டுடலாம். இது தையல் கோடு, இது வந்து எக்ஸ்ட்ரா துணி, இது வந்து சென்டர். இப்போ இந்த மூணு அளவுமே ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ இந்த இடத்துல கிராஸாக ஒரு கோடு போடுங்க, இந்த கார்னருக்கு அந்த கார்னர் கோடு போட்டு. இப்போ கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 1/4 இன்ச், இந்த இடத்துல வந்து அரை இன்ச்சு, இங்கே வந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ நான் ஸ்கேல் வச்சு உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த 1 இன்ச்சுலேருந்து இந்த அரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிங்க. இந்த ஸ்கேல் அப்படியே திருப்புங்க. இது வந்து பேக் கிரவுண்ட், பேக் ஸ்லீவோட பேக்கு. இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 1/4 இன்ச்சு மார்க்லேயும் மேலேருந்தே வரணும் ஸ்லோப்பு. இந்த பேக் வந்து 1 இன்ச்சுலேருந்து ஆரம்பித்தோம். இந்த ஃப்ரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்தே ஸ்லோப் வரணும். அதே மாதிரி இந்த ஸ்கேலை திருப்பிடுங்க. திருப்பிட்டிங்கன்னா இது ஃப்ரண்ட்டு கவர் தட்டு, இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இதை மார்க் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கவர் தட்டு, ஸ்லீவோட கவர் தட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அடுத்தது நம்ம பட்டி கட் பண்ணிடலாம்.
இது பட்டி வந்து ஃபோல்டிங்க்கு கீழே ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஃப்ரண்ட் சைடு ஊக்கு பட்டி சைடு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு 3.5 இன்ச்சு வைங்க, மார்க் பண்ணிவிடுங்க. இந்த இடத்துல டாட் உட்கார இடம் 2.5. இப்போ இடுப்பு அளவு பார்த்தீங்கன்னா 32, நாலாக பிரிச்சிங்கன்னா 8. இதை தையலுக்கு விட்டுட்டு 8 இன்ச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இதை ஃப்ரண்ட்டை வச்சு ரவுண்ட் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இப்போ வச்சிங்கன்னா இந்த டாட்டுக்கு நேராக 2.5 இன்ச்சு வரணும். இப்போ இதை ஸ்லோப்பாக ரவுண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து 3 இன்ச்சு நம்ம பேக்கில் மார்க் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் ஒரு 3/4 இன்ச்சு தையலுக்கு ஆட் பண்ணிங்க. இப்போ இதை இப்படி வச்சு மார்க் பண்ணிங்க. இது வந்து தையக்கோடு, இது எக்ஸ்ட்ரா. நம்ம இதை பேக் வச்சு கன்ஃபார்ம் பண்ணுங்க. பாருங்கள், இந்த பேக் நம்ம வைக்கிறோம். 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா, இந்த மாதிரி 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர மாதிரி மார்க் பண்ணிங்க. இப்போ பட்டி போட்டாச்சு, இதை கட் பண்ணி எடுத்துடுறேன். பட்டி கட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், பேக் அண்ட் ஃப்ரண்ட் கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ அடுத்த வீடியோவில் போடுறேன்.